ஒரு நாளில் நம்ம பல வேலைகளை செய்யலாம். ஆனால் மரம் நடுறது அப்படின்ற வேலை நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கும். அதை நம்ம நட்டு அந்த மரம் வளர்கிறத பார்த்தா தான் உணர முடியும். இன்றைக்கி எங்கள் பள்ளி வளாகத்தில் ஒரு கொடுக்காப்புளி மரத்தை நான் நட்டினேன். இந்த மரம் ஓங்கி வளரும், பக்கத்தில் எந்த கட்டடமும் இருக்கக்கூடாது அப்படின்றதுல கவனமாக இருந்து ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து நான் வச்சேன். இந்த கன்று எங்கே எனக்கு கிடச்சிதுன்னா, புத்தக திருவிழாவில் வனத்துறை மூலமாக வச்சுருந்த இடத்துல இருந்து நான் இந்த கன்றை வாங்கிட்டு வந்தேன். மண்ணை தள்ளிடலான்னு முயற்சி பண்ணேன், ஆனால் எனக்கு முடியல. அதுக்கு எனக்கு என்னடா இந்த உச்சி வெயில் நேரத்தில் செடி நடுறாங்களே நீங்கள் யோசிக்கலாம். இந்த நாட்களில் தான் மரக்கன்றுகள் நல்லா வளரும். ஆனால் நம்ம நல்லா தண்ணி ஊற்றுறோமா அப்படின்றத கண்டிப்பாக கவனிக்கணும். தண்ணியும் வெயிலும் இருந்ததுன்னா போதும், மரம் சீக்கிரமாக ஓங்கி வளர்ந்துரும்.